கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உலகத்தின் கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான பதிவாக இது இருக்கும். இந்த மாதம் நவம்பர் இருபதாம் தேதி சூரிய புயல் பூமியை தாக்கியிருக்கிறது. இப்படிப்பட்ட சூரிய புயல்களுக்கும் சூரியனின் மேற்பரப்பில் இந்நாட்களில் வேகமாக அதிகரித்து வருகிற கரும் புள்ளிகளுக்கும் சூரியன் கருப்பு கம்பளியைப் போல இருண்டு போகும் என்று இரண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பே அப்போஸ்தலனாகிய யோவானால் முன்னுரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனத்திற்கும் என்ன சம்பந்தம் என்பதையும், இப்போது உலக நாடுகள் பெரிய பெரிய மலைகளுக்கு அடியிலும் நகரங்களுக்கு கீழே நிலத்துக்கு அடியிலும் பெரிய அண்டர் கிரவுண்ட் நகரங்களை ஏன் ஏற்படுத்துகிறார்கள் என்பதை குறித்தும் இந்த பதிவில் பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலிருந்து பதினைந்தாம் வசனம் வரை. இதோ பூமி மிகவும் அதிர்ந்தது, சூரியன் கருப்பு கம்பளியைப் போல கருத்தது, சந்திரன் ரத்தம் போல ஆயிற்று. அத்திமரமானது பெருங்காற்றினால் அசைக்கப்படும் போது அதன் காய்கள் உதிருகிறது போல வானத்தின் நட்சத்திரங்களும் பூமியிலே விழுந்தது. வானமும் சுருட்டப்பட்ட புஸ்தகம் போல் ஆகி விலகி போயிற்று. மலைகள் தீவுகள் யாவும் தங்கள் இடங்களை விட்டு அகன்று போயின. பூமியின் ராஜாக்களும் பெரியோர்களும் ஐஸ்வர்யவான்களும் சேனை தலைவர்களும் பலவான்களும் அடிமைகள் யாவரும் சுயாதீனர் யாவரும் பர்வதங்களின் குகைகளிலும் கண்மலைகளிலும் ஒளித்து கொண்டார்கள் என்றும், ஆனாலும் அவர்களால் தப்பிக்க முடியவில்லை என்றும் எழுதப்பட்டுள்ளது. இந்த பயங்கரமான சம்பவங்கள் இயேசுவின் ரகசிய வருகை நடந்த பிறகு அந்திகிறிஸ்துவின் ஏழு வருஷ உபத்திரவ காலத்தில் முதல் மூன்றரை வருஷத்தின் இறுதியில் நடக்க போகும் சம்பவங்கள் ஆகும். அந்நாட்களில் தேவனுடைய கோபாக்கினை பயங்கரமாக பூமியில் ஊற்றப்படும். அப்போது சூரியன் இருண்டு போய் விடுமாம், நட்சத்திரங்கள் எல்லாம் உதிர்ந்து விழுந்து விடுமாம். பூமியில் உள்ள மலைகளும் தீவுகளும் கூட இருந்த இடத்தை விட்டு அகன்று போய் விடுமாம். அந்நாட்களில் பூமியில் இருக்கும் ஜனங்கள் மிகவும் பயந்து மலைகளின் குகைகளுக்குள்ளும் குன்றுகளுக்குள்ளும் போய் பதுங்கி நடுங்கி ஒளித்து கொண்டு அப்போதும் தப்பிக்க முடியாமல் அலறுவார்களாம். அதற்கு இப்போதே சூரியன் எப்படி இருண்டு போவதற்கு ஆயத்தமாக இருக்கிறது என்பதை முதலில் பார்ப்போம். சூரியனின் மேற்பரப்பில் கருப்பு புள்ளிகள் மிக வேகமாக இந்நாட்களில் அதிகரித்து வருவதாகவும், அதன் விளைவாக இப்போது அடிக்கடி சூரிய புயல்கள் பூமியை தாக்குவதாகவும் விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இந்த மாதம் இருபதாம் தேதி கூட ஒரு சூரிய புயல் விஞ்ஞானிகளுக்கே தெரியாமல் திடீரென பூமியை தாக்கிவிட்டதாகவும் தங்களால் அதை முன்னாடியே கண்டுபிடிக்க முடியவில்லை என்றும், அந்த புயல் சூரியனில் மறைந்திருந்து திடீரென பூமியை தாக்கிவிட்டதாகவும் இப்போது ஏற்பட்டிருக்கிற இந்த ஸ்டெல்த் solar Strom, அதாவது மறைந்திருந்து தாக்கிய சூரிய புயல், பூமியின் துருவ பகுதிகளில் அரோரா எனப்படுகிற வண்ணமயமான ஒளிகளை வானத்திலிருந்து ஏற்படுத்தியதாகவும் பாதிப்பு அவ்வளவாக இல்லை என்றும் கூறுகிறார்கள். சூரிய புயல்களின் அளவு ஜி ஒன் ஜி ஒன்னிலிருந்து ஜி ஃபைவ் வரை கணக்கிடப்படுகிறது. இப்போது அடிக்கடி ஏற்படுகிற சூரிய புயல்கள் வானத்தின் பலவித நிறங்களை மட்டும் உருவாக்குகின்றன. ஆனால் ஜி ஃபைவ் ஜி ஐந்து என்கிற பெரிய அளவில் ஏற்படும் சூரிய புயல் பலமாக பூமியை தாக்கினால் பூமி இருநூறு வருஷங்களுக்கு பின்னால் சென்றுவிடும் அளவிற்கு பூமியில் எல்லாவற்றையும் அழித்துவிடும் என்றும் கூறுகிறார்கள். ஏன் இந்நாட்களில் அடிக்கடி சூரிய புயல்கள் பூமியை தாக்குகின்றன என்று பார்ப்போம். சர்வ வல்லமையுள்ள தேவனால் முன்னுரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனம் இனி சீக்கிரத்தில் நிறைவேறப் போவதற்காகவே சூரியனில் இப்படிப்பட்ட மாற்றங்கள் வேகமாக ஏற்படுகின்றன. சூரியன் இருண்டு போகும் என்கிற தீர்க்க தரிசனம் மிக துல்லியமாக சீக்கிரத்தில் நிறைவேறப் போகிறது. காரணம், சூரியனில் இப்போது மிக விரைவாக கருப்பு புள்ளிகள் அதிகமாகிக் கொண்டே வருகின்றன. பூமியிலிருந்து விசேஷித்த கருவிகள் மூலம் பார்க்கும்போது சூரியனில் கருப்பு கருப்பாக புள்ளிகள் கூட்டம் கூட்டமாக இருப்பதாக கூறப்படுகிறது. புள்ளி என்றவுடன் ஏதோ சாதாரண ஒரு கருப்பு டாட் என நினைத்து விடக்கூடாது. ஒரு கருப்பு புள்ளிக்குள்ளே, அதாவது ஒரு கரும்புள்ளிக்குள்ளே இந்த பூமியையே போட்டு மூழ்கடிக்க முடியுமாம். ஒவ்வொரு கரும்புள்ளியும் பூமியை விடவும் மிக பெரியதாக சூரியனில் இருக்கிறது. இப்படி ஏகப்பட்ட கரும்புள்ளிகள் சூரியனில் உருவாகி வருகிறது. இந்த கரும்புள்ளிகள் சூரியனில் ஏற்படும் காந்த புலத்தால் உருவாவதாகவும், இப்படிப்பட்ட கரும்புள்ளிகளில் இருந்து வெளியே மொத்தமாக தூக்கி வீசப்படும் வாயுக்கள் தான் சூரிய புயல் என்றும் குறிப்பிடப்படுகிறது. இப்படி அறிவியல் பாடம் நடத்தவில்லை, தேவனுடைய திட்டம் எப்படி நிறைவேறுகிறது என்பதைத்தான் கூறுகிறோம். சூரியனில் கரும்புள்ளிகள் அதிகரிக்கும் போது அவைகளால் வெளியே தள்ளி எறியப்படும் வாயுக்களும் அதிக வலிமை வாய்ந்ததாக மிகப்பெரிய சூரிய புயலாக இருக்கும் என்றும் அறிவியல் அறிஞர்கள் கூறுகிறார்கள். சூரியனின் மேற்பகுதி வெப்பமானது ஆறாயிரம் டிகிரி செல்சியஸ் ஆகும். ஆனால் இந்த கரும்புள்ளிகள் உள்ள இடங்களில் வெப்பநிலை குறைவாக இருக்கும். அதற்காக சூரியன் குளிர்ந்து விட்டதா என யோசிக்க கூடாது. இந்த கரும்புள்ளிகள் உள்ள இடங்களில் நாலாயிரத்தி ஐநூறு டிகிரி செல்சியஸ் வெப்பம் இருப்பதாக கூறப்படுகிறது. இதனால் அந்த பகுதிகள் பார்ப்பதற்கு கருப்பாக இருக்கிறது. அவைகள் காந்த புலத்தினால் பல நூறு கோடி டன் பல நூறு கோடி டன் எடையுள்ள வாயுக்களை சூரியனின் எல்லா திசைகளிலும் வெளியே தூக்கி வீசுகிறது. அவற்றில் சில பூமி மீதும் வீசப்பட்டு தாக்குகிறது. வர வர சூரியனில் கரும்புள்ளிகள் அதிகரிக்கும் போது சூரிய புயலின் வீரியமும் அதிகரிப்பதால் பூமியின் மேல் மனிதனால் அனுப்பப்பட்டிருக்கிற எல்லா செயற்கைக்கோள்களும் செயலிழந்து விழுந்துவிடும் என்றும், பூமியில் உள்ள எல்லா அணு உலைகளும் சேதமடைந்து வெடிக்கும் என்றும், பூமியில் உள்ள எல்லா மின்சாதன பொருட்களும் வெடித்துவிடும் என்றும், இவ்வளவு ஏன் மனிதர்கள், அதாவது அந்த சூரிய புயல் அவ்வளவு பயங்கரமாக வரும்போது மனிதர்கள் கூட உருகி ஆவியாக மாறிவிடும் அளவிற்கு கூட மிக மோசமான பயங்கரங்கள் ஏற்படும் என்றும் அறிவியல் அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். இதனால் ஏற்கனவே பல நாடுகளில் நிலத்துக்கு கீழேயும் மலைகளுக்கு அடியிலும் பெரிய பெரிய நகரங்களுக்கு அடியிலும் பெரிய பெரிய நிலத்தடி நகரங்களை உருவாக்கிவிட்டார்கள். இப்படிப்பட்ட பல நகரங்கள் இருப்பது வெளி உலகத்திற்கு தெரிகிறது. ஆனால் பல நாடுகளில் ரகசியமாக உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் சூரியனில் விரைவாய் மாற்றங்கள் ஏற்படுவதை கண்டுபிடித்து விட்டார்கள். பெரிய சூரிய புயல் பூமியை தாக்கும் போது தப்பித்துக் கொள்வதற்காக பூமிக்கு உள்ளே பெரிய பெரிய அண்டர் கிரவுண்ட் நகரங்களை எல்லா வசதிகளுடனும் தயார்படுத்தி அதற்குள் போய் மாத கணக்கில் பதுங்கி தப்பித்து வாழலாம் என முன்னேற்பாடாக இப்படி உருவாக்குகிறார்கள். அதற்குள் பள்ளிக்கூடங்கள், ஆஸ்பத்திரிகள், நீச்சல் குளங்கள், விளையாடும் இடங்கள் எல்லாமே மற்றும் ஆடம்பரமாக வாழ்வதற்கான எல்லா வசதிகளையும் செய்திருக்கிறார்கள். Switzerland, Finland, America, Canada, China, Singapore, Britain போன்ற பல நாடுகளில் இப்படி மலைகளுக்கு கீழேயும் பெரிய பெரிய நகரங்களுக்கு கீழேயும் உருவாக்கிவிட்டார்கள். நிலத்துக்கடியில் என்றவுடன் ஆபத்து காலத்துக்காக சிறிய இடம் என யோசித்து விடக்கூடாது. உதாரணமாக சுவிட்சர்லாந்தில் உள்ள மொத்த மக்கள் தொகையை காட்டிலும் அதிகமான பேர் அண்டர் கிரவுண்டில் வாழ்வதற்கான ஏற்பாடுகள் செய்தாகிவிட்டது. மூன்று லட்சத்து அறுபது ஆயிரம் இடங்களை, தங்கும் இடங்களை நிலத்துக்கு அடியில் சகல வசதிகளோடு சுவிட்சர்லாந்து நாடு ஏற்படுத்திவிட்டது. பின்லாந்தில் இப்படி நாற்பத்தி ஐயாயிரம் இடங்கள் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் பெரிய பெரிய நாடுகளில் இன்னும் எத்தனை அளவிற்கு, எந்த அளவிற்கு உருவாக்கப்பட்டிருக்கும் பாருங்கள். இனி வரப்போகிற சூரிய புயல்களிலிருந்தும் அணு ஆயுத யுத்தங்களிலிருந்தும் தப்பித்துக் கொள்வதற்காக முன்னேற்பாடாக இப்படி செய்கிறார்களாம். ஆனால் மனுஷனுடைய யோசனைகள் விருதா என்று வேத வசனம் கூறுகிறது. உண்மையிலேயே விரைவில் சூரியன் இருண்டு போகும், மிகப்பெரிய சூரிய புயல் வரும். அப்போது நாம் பூமியில் இருக்க மாட்டோம். நாம் அதற்கு முன்பு இயேசுவின் ரகசிய வருகையில் போய்விடுவோம். ஆனால் பூமியில் இருக்கிற மனிதர்கள் அந்த நேரத்தில் பூமிக்கு கீழேயும் மலைகளுக்கு கீழேயும் ஏற்கனவே அவர்கள் ஏற்படுத்தி வைத்திருந்த அண்டர் கிரவுண்ட் இடங்களுக்கு ஓடி பதுங்குவார்கள். ஆனாலும் அவர்களால் தப்பித்துக் கொள்ளவே முடியாது என்றே வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த உலகத்தின் இந்த உலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஞானிகளை வெட்கப்படுத்தும்படியாகத்தான் பைத்தியங்களாகிய நம்மை தேவன் தெரிந்து கொண்டார். பேராபத்து பூமிக்கு வரப்போகிறது என்று தெரிந்து அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக மலைகளுக்கு கீழே ரகசிய நகரங்களை உருவாக்க தெரிந்த உலக மனிதர்களுக்கு இயேசுதான் உண்மையான தேவன் என்றும் அவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டால் மட்டுமே வரப்போகிற எல்லா ஆபத்துகளிலிருந்தும் தப்பிக்க முடியும் என்கிற விசுவாசமும் ஞானமும் இல்லாமல் போய்விட்டது. அந்திகிறிஸ்துவின் முதல் மூன்றரை வருஷ முடிவில் சூரியன் கருத்து இருண்டு போகும். இப்போதே அதற்கு அடையாளமாக சூரியனில் ஏராளமான கரும்புள்ளிகள் தோன்றி அதிகரித்து வருகிறது. சூரியனில் இருந்துதான் சந்திரன் ஒளியை பெறுகிறது. சூரியனே இருண்டு போன பிறகு சந்திரனுக்கு வெளிச்சம் எங்கே இருந்து வரும்? அப்போது ஏற்படுகிற சூரிய புயல் போன்ற பல மாற்றங்களால் சந்திரனும் நிறம் மாறி இரத்தமாக மாறிவிடும். அதாவது சந்திரனும் ஒளியை கொடுக்காது. நட்சத்திரங்கள் எல்லாம் உதிர்ந்து பூமியின் மீது விழுந்து விடுமாம். இதில் நட்சத்திரங்கள் என்பது உண்மையிலேயே நட்சத்திரங்கள் அல்ல என்றும், அந்த நட்சத்திரங்கள் என்பவை வானத்தில் உள்ள பெரிய பெரிய எரிகற்கள் மற்றும் மனிதனால் இப்போது பூமிக்கு மேலே அனுப்பப்பட்டிருக்கிற செயற்கை கோள்கள் என்றும், இவைகள் அப்போது பூமியின் மீது மளமளவென்று விழுந்துவிடும் என்றும், இவை விழுவதை யோவான் தரிசனத்தில் பார்த்தபோது அவருக்கு நட்சத்திரங்களைப் போல தெரிந்ததால் அப்படி நட்சத்திரங்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார் என்றும் வேத ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். காரணம், ஒவ்வொரு நட்சத்திரமுமே பூமியை விட கோடா கோடி மடங்கு பெரியது. அவ்வளவு பெரிய நட்சத்திரங்கள் எப்படி பூமியில் விழ முடியும்? முடியாதல்லவா? எனவே அந்த நட்சத்திரங்கள் என்பவை வரப்போகிற பயங்கரமான சூரிய புயலின் போது அதன் தாக்கத்தால் பூமியின் மீது விழப்போகிற ஷூட்டிங் ஸ்டார்ஸ் எனப்படுகிற எரிகற்களும் செயற்கை கோள்களும் தான் என நம்பப்படுகிறது. எலான் மஸ்க் மட்டுமே ஆயிரக்கணக்கான செயற்கைக்கோள்களை இப்போது வானத்தில் ஏவியிருக்கிறார். ஒவ்வொரு நாடுகளுமே ஏராளமான செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவியிருக்கிறார்கள். எல்லாமே அந்திகிறிஸ்துவின் உபத்திரவ காலத்தில் செயலிழந்து பூமியில் விழப்போகிறது. மேலும் விண்கற்கள் என்பவை ஒவ்வொன்றும் பெரிய பெரிய விளையாட்டு மைதானங்களின் அளவை விட பெரியது. இரண்டு கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர் பரப்பளவு உள்ள பெரிய கற்கள் இப்போது வானத்தில் இவை சுற்றி கொண்டிருக்கின்றன. இவை அனைத்தும் பூமியில் விழுந்தால் பூமியில் உள்ளவர்களின் நிலை என்னவாகும்? மலைகள் கூட நொறுங்கி போகும். கடலில் இப்படி ஏகப்பட்ட பெரிய விண்கற்கள் விழும்போது மிகப்பெரிய சுனாமிகள் வரும். பூமி அப்போது மிகவும் அதிர்ந்ததாக வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. இதனால் தான் மலைகளும் தீவுகளும் அகன்று போய்விடும். பூமி முழுவதும் நொறுங்கி போய்விடும். நிலத்துக்கு கீழே மனிதர்கள் அமைத்திருக்கிற எந்த இடமும் அவர்களை பாதுகாக்காது, எல்லாம் அழிந்துவிடும். அதனால் தான் அந்த மனிதர்கள் வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் பதினேழாம் வசனங்களில் பர்வதங்களையும் கன்மலைகளையும் நோக்கி, நீங்கள் எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய கோபாக்கினையின் மகா நாள் வந்துவிட்டது, யார் நிலை நிற்கக்கூடும் என்றார்கள் என அலறுவதாக எழுதப்பட்டுள்ளது. மலைகளும் குன்றுகளும் அந்த ரகசிய மறைவிடங்களும் அவர்களை தப்புவிக்காது. அந்த நேரத்திலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு ஏதோ ஒரு வழியில் தம்மை அந்த ஜனங்களுக்கு காண்பிக்கிறார். அவர்களால் அவரை பார்க்க முடியவில்லை, மனம் திரும்பவும் மனதில்லை. அப்போதும் கூட வெடித்து சிதறிப்போன மலைகளை பார்த்துத்தான் தங்களை மறைத்துக் கொள்ளுமாறு குத்துயிராய் கிடந்து புலம்புகிறார்கள். இப்போதே அதற்கு சூரியன் ஆயத்தமாகிவிட்டது. அடிக்கடி சூரிய புயலும் வந்து வந்து அடையாளம் காண்பித்துக் கொண்டிருக்கிறது. இனி வரப்போகிற அப்படிப்பட்ட ஆபத்துகளிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டுமானால் அதற்கு முன்பு நடக்கப் போகிற இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமீன்.